ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி அவங்களோட ஃப்ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு கார்த்தியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும்போது கார்த்தியை அறிமுகப்படுத்துகிறாங்க. இவங்க தான் என்னோட ஹஸ்பண்ட் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்துறதை பார்த்துட்டு அவங்க எல்லாருமே கார்த்தியை பார்த்து சிரிக்கிறாங்க. எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, கார்த்திக் நல்லா ஸ்மார்ட்டாக தானே இருக்காரு. அவரை பார்த்து சிரிக்கிறதுக்கு இங்கே வேலையே இல்லை. எதுக்காக பார்த்து சிரிச்சிச்சிங்கன்னு தான் தெரியல. சரி என்ன பண்ணுறது, டேரக்டர் சொன்னதை தானே அவங்களும் கேட்பாங்க. கார்த்தியை பார்த்து சிரிக்கிறாங்க. அதனால நம்ம ரேவதிக்கு வந்து செம கோவம் வருது. கார்த்தி மனசுல நினைக்கிறாங்க, இதுங்க எதுக்கு நம்மளை பார்த்து தேவையில்லாம சிரிக்குதுங்க, சரி என்ன நடந்தா என்ன, நம்ம அமைதியாவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியா இருக்காரு. நம்ம ரேவதிக்கு கோவம் தலைக்கு மேல ஏறுது. எதுக்காக என் ஹஸ்பண்டை பார்த்து சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுங்க சொல்றாங்க, இல்லடி உன் ஹஸ்பண்ட் டிரைவர்ல, அதனாலதான் நாங்க பார்த்து சிரிச்சோம். ஏன் டிரைவர்னா அவ்வளவு கேவலமா போச்சா? அவர் யாரு என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க இந்த மாதிரிலாம் சிரிச்சிட்டு இருக்க மாட்டீங்க. நீட்டா ட்ரெஸ் பண்ணி இங்கிலீஷ்ல பேசினாதான் அவங்கள நீங்க எல்லாம் மதிப்பீங்களா? ஏன் இப்படிலாம் இருந்தா பார்த்து சிரிப்பீங்களா? படிச்சிருப்போமே, கொஞ்சமாவது புத்திசாலித்தனமா நடந்துக்கோங்க. படிச்சும் முட்டாளா இருக்காதீங்க. யார்கிட்ட எப்படி மரியாதையா நடந்துக்கணும்ன்ற விஷயத்த ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாம் கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி பயங்கரமா கார்த்திக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. அந்த இடத்துல கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாம் ரேவதி பேசினதை கேட்டுட்டு கார்த்திகிட்ட மன்னிப்பும் கேட்டுறாங்க. இந்த சைடு சிவனாண்டி சிவனாண்டி கூட ஒரு அல்லக்கை இருக்குமே, அதுவும் கார்த்தி போற ரெஜிஸ்டர் ஆஃபீஸை தேடி போறாங்க. அந்த இடத்துல அருண், ஆனந்த், அப்புறம் கார்த்தி நம்ம மூணு பேருமே எல்லா ப்ரொசீஜர்ஸுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம கார்த்திக் வந்து ஃபேன் சட்டையில தான் இருக்காரு. இவ்வளவு நாள் அவரை வேட்டி ஷர்ட்ல பார்த்துட்டு இப்பதான்ப்பா ரொம்ப நாள் கழிச்சு பழைய கார்த்திகை பாக்குற மாதிரி இருக்க. இந்த சைடு சைனெல்லாம் போட்டு கயிறுகெல்லாம் வச்சிடுறாங்க நம்ம கார்த்திகை. நம்ம சிவனாண்டியும் இதுதான் நம்மளுக்கு சரியான சந்தர்ப்பம், இதை மட்டும் நம்ம மிஸ் பண்ணோம், என்னைக்குமே இவனை பத்தி நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட நிரூபிக்கவே முடியாது. அவனை ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு துரத்துனதுக்கு அப்புறம் தான் சாமுண்டேஸ்வரியோட குடும்பத்தை போட்டு நம்ம பழி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி அந்த அல்லக்கை கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ரெண்டு பேருமே சேர்ந்து சீக்கிரமா இந்த விஷயத்த நம்ம வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு போன்ல வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஒருத்தரா போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்திக் உட்காந்துருக்காங்க. அங்க போட்டோ எடுக்கிறது பத்தாதுன்னு இங்க சிவனாண்டியும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஆதாரம் போதும்டா டிரைவர், எவ்வளவு நாள் எங்களுக்கு தண்ணி காட்டிட்டு இருந்த, இனிமேட்டு பாரு உன்னால எப்பயும் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி அதோட அல்லக்கை ரெண்டும் சேர்ந்து அந்த வீடியோவை சந்திரகலாக்கா அனுப்புதுங்க. சந்திரகலா அந்த வீடியோவை பார்த்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா இவ்வளோ நாள் போராடி போராடி தோத்து போயிட்டோம், இனிமேட்டு நம்ம தோக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை, நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட மட்டும் இந்த வீடியோவை காமிச்சா போதும், கோவத்துல ராஜாவை கொலை கூட பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு ஆனந்த், அருண், கார்த்திக் மூணு பேருமே ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. நம்ம கார்த்திக் இந்த நேரம் பார்த்து நம்ம சந்திரகலா வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட, அக்கா நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், இவ்வளோ நாள் என்னால் அவனை பரமேஸ்வரியோட பேரன் அப்படிங்கிற விஷயத்த நிரூபிக்க முடியாம போச்சு. ஆனா இப்ப அவன் என் கையில வசமா மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து ஜாடமுடையா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி கேக்குறாங்க, என்ன சந்திரா சொல்ற, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்ல உடனே சந்திராவும் இருக்கா உனக்கு ஏன் நான் புரியுற மாதிரி சொல்லணும், வீடியோ ஆதாரமே என் கையில இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க கார்த்தி சைன் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே காப்பி பண்ணி இங்க சிவனாண்டி கையில வச்சிருக்காங்க. இதையும் நம்ம சந்திரகலா கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் வச்சுதானே இந்த கார்த்தியை பத்தின விஷயத்தெல்லாம் நம்ம நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தையும் கொண்டு போயிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட காட்டுறாங்க. சாமுண்டேஸ்வரி அது எல்லாத்தையுமே பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. பட் இந்த வாட்டி வந்து நம்ம கார்த்திக் கண்டிப்பா மாட்டிக்க தான் போறாரு. ஏன்னா மாட்டிக்கிட்டாதான் அடுத்த கட்டத்தை நோக்கி இந்த சீரியல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கார்த்தியை பாக்குறதுக்கு ரொம்ப பாவமாவே இருக்கு. ஏன்னா இந்த மாதிரிலாம் கார்த்திக் நம்ம ஃபேமிலியை ஏமாத்தி நம்ம பொண்ணு கழுத்திலே தாலி கட்டியிருக்கான் அப்படிங்கிற விஷயம் சாமுண்டேஸ்வரிக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா கார்த்தியை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. இதுல இருந்து நம்ம கார்த்திக் வந்து எப்படி தப்பிக்கிறாருன்னு நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.